அனைவருக்கும் வணக்கம். இப்பூவுலகில் வாழும் அன்னையர்களுக்கு எனது இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். உயிரை படைக்கும் இறைவனின் வேலையை பூமியில் செய்து தெய்வமாய் வாழ்பவர்கள்தான் அன்னை. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்றார் ஔவையார். இந்த உலகில் எதற்கும் ஈடு இணையற்றது ஒன்று இருக்கு என்றால் அது அன்னையின் அன்பு மட்டுமே. தாயில் சிறந்தது கோவிலும் இல்லை. பெண் என்பவள் ஒரு தாயாக, தாரமாக, சகோதரியாக, தோழியாக, பாட்டியாக பல பாத்திரங்களாக வலம் வந்தாலும் அதில் அன்னைதான் உன்னதமான இடத்தை வகிக்கிறது. தாய் ஒருவர் இல்லை என்றால் இவ்வுலகத்தில் மனித பிறப்பே இருந்திருக்காது. முதல் முதலில் அன்னையர் தினம் அன்ன ஜார்விஸ் என்பவரால் அமெரிக்காவில் கிராப்டன் நகரில் 1908இல் கொண்டாடப்பட்டது. 1908இல் கொண்டாடப்பட்டது. கேட்காமல் கொடுக்கும் தெய்வம் அம்மா. பல காவல் தெய்வங்கள் இருப்பினும் அம்மா போல நம்மை காக்கும் தெய்வங்கள் இந்த பூமியில் ஏதும் இல்லை. உடலுக்கு உயிர் கொடுத்து தன் இரத்தத்தை பாலாக்கி இவ்வுலகத்தை அறிய வைத்த நடமாடும் தெய்வம் அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே, அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லையே. அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே, அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லையே. நம்முடைய பிறப்பிற்காக இறப்பின் வாசல் வரை சென்று வரும் சிகரம் அம்மா. நம்முடைய பிறப்பிற்காக இறப்பின் வாசல் வரை சென்று வரும் சிகரம் அம்மா. இதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொண்டாலே இவ்வுலகத்தில் முதியோர் இல்லம் இல்லாமல் போகும். பூமி தாங்கும் முன்னே நம்மை பூவாய் தாங்கியவர் நம் அன்னை. பூமி தாங்கும் முன்னே நம்மை பூவாய் தாங்கியவர் நம் அன்னை. நான் அழுத போது என்னை சிரிக்க வைத்த முகம், என்றுமே வெறுக்காத குணம், தவறுகளை மன்னித்திடும் மனம், அளவில்லா பாசம், மற்றவர்கள் காட்டிடாத நேசம் அனைத்தையும் உன்னிடம் கண்டேன் அம்மா. அம்மா என்ற வார்த்தையே அழகுதான். எத்தனை முறை அழைத்தாலும் சலிக்காத வார்த்தை என்று உங்களிடமிருந்து அன்பாக விடைபெறுவது உங்கள் தாரணி, அரசு மலை மேல்நிலைப்பள்ளி, ஆலங்குடி. நன்றி, வணக்கம்.